திருப்புகழ் பாடல்களின் தனித்துவம். இசை நயம். ஒவ்வொரு திருப்புகழும் தனித்த தன்மை கொண்ட தாள ஒழுங்கில் அமைந்துள்ளது. தமிழிசையின் அருமை, சந்த ஒழுக்கம், உரையாடல் நயம் அதில் காணலாம். தத்துவம் அண்ட் ஆன்மீகம். வினை தீர, அறிவு பெற, பரம்பொருளை அடைய என்றென்றும் இவைகள் பயனுடையவை. பொதுவான கோலாகலப் பாட்டல்ல, இவை தத்துவ புணர்ச்சி கொண்ட ஆன்மீகப் பாடல்கள். பயன்கள். பாடுவது, கேட்டுவது, மனதில் தேடுவது எல்லாம் பாவத்தைக் களைந்து மன அமைதி தரும். திருப்புகழில் உள்ள முருகன் திருத்தலங்கள். அருணகிரிநாதர் இந்தியா முழுவதும் பயணித்து பாடல்கள் இயற்றினார். அதில் முக்கிய முருகத் தலங்கள்: பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை, குன்றுக்குடி, திருப்பரங்குன்றம். திருப்புகழ் பாடல்கள் திருப்பரங்குன்றமே, சண்முகனே, பழனியாண்டி, செந்திலாண்டி என வரிசையாக இவற்றை புகழ்கின்றன.